ங்கிறத நாங்கள் பேசியிருந்தோம் நான் ட்வீட்டும் பண்ணியிருந்தேன் அதை நான் ட்வீட் பண்ணப்புறம் ரெண்டு தமிழ் நியூஸ் பேப்பரில் எடுத்திருக்காங்க அன்றைக்கி எங்கள் மாநில தலைவர் மதிப்புக்குரிய செல்வப்பரந்துகை சார் சொன்னார் எங்கள் காங்கிரஸ் செல்லுலேருந்து லீகல் செல்லுலேருந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண போகிறோம்னு சொன்னாங்க ரெண்டு நாள் ஆச்சு எங்களுக்கு ஆதாரத்தெல்லாம் நாங்கள் கலெக்ட் பண்ணுறதுக்கு எங்கள் முகூர்த்த வழக்கறிஞர் சூரிய பிரகாஷம் மன்னர் இருக்கார் இங்கே லீகல் டிபார்ட்மெண்ட்டு எலெக்ஷன் கமிஷன் பார்க்குற நவாஸ் சார் இருக்கார் இவங்க ரெண்டு பேரும் எங்கள் லீகல் டிபார்ட்மெண்ட்லேருந்து இருக்காங்க இப்போ முதல்ல நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இவங்க சேரித்த ஒரு டெபாசிட்டரோட ஆடியோ டேப் நாங்கள் போடுறோம் அதனால் எங்கள்கிட்ட ஆதாரம் இல்லாமல் இல்லை எல்லா ஆதாரமும் எங்கள்கிட்ட இருக்குது சுமார் முந்நூறுலேருந்து ஐநூறு கோடி வரைக்கும் மோசடி நடந்திருக்குது பல செக் பவுன்ஸாக இருக்குது அது இன்னைக்கு நேற்று பவுன்ஸ் ஆலை மூணு நாலு மாதமாக பவுன்ஸ் ஆகிட்டுருக்கு எந்த ஆதாரத்தில் எப்படி அந்த நபருக்கு சீட்டு கொடுக்கப்பட்டது அதெல்லாம் பற்றி நம்ம அண்ணன் சூரிய பிரகாஷ் அண்ணன் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார் முதல்ல நீங்கள் ஆடியோ டேப்பை கேட்டுருங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கொடுத்துருந்தாங்க ஸோ பேசிக்காக வந்துட்டு கொஞ்சம் முடி டெல்சி கொஞ்சம் நல்லா இருக்கும் மேடம் ஃபேமிலி பேசுற அந்த மாதிரி கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் இருக்கும் மேம் அப்பா அம்மா அப்பா என்ன மேடம் இதுக்கு மேம் அப்பா அம்மா ரெண்டு பென்ஷன் கிடையாது ஆனவங்க

அவங்க என்ன பண்றது எடுக்கிறது என்ன பண்றதுன்னு தெரியல சொல்லிட்டு அவங்க ரெனியூ பண்ணிட்டாங்க ரெனியூவல் ஆறப்போ எந்த இஷ்யூஸும் கிடையாது நான் பர்சனலா என் மதரோட ரெனியூ ஆயிட்டு ரெசிப்ட் கலெக்ட் பண்ண வர சொன்ன அன்னைக்கு போனப்பதான் அங்க ரொம்ப கேராஸ்க்கு சுச்சுவேஷன் இருந்தது நிறைய பேர் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க இன்ட்ரெஸ்ட் வரலன்னு சோ நான் அன்னைக்கே ரெசிப்ட் வாங்கின உடனேவே எனக்கு க்ளோஷருக்கு கொடுங்கன்னா இல்ல இல்ல குளோஷர் பண்ண குளோஷர்னா க்ளோஷர்னா ஆகஸ்ட் இல்ல தான் பண்ண முடியும் கம்பெனியோட கல்கட்டா நேம் மேடம்

అందరూ కుర్తు ట్రిక్కి మునడి ఇంకొక ఒక కాన్ఫరెన్సెషన్ లో కొన్నదనే అలా అండ్ సర్ కాల్ కలిగేట అప్పుడు కిలస్ చూసిటారు. నేనే వంద ఆ గ్రూప్ ని యాడ్ చేసి விட்டாரு వాట్సాప్ లో. సో దేలీ చాట్స్ అదల్లేమే నా చూసిటక బట్ ఐ నెవర్ సేని ఆ ఇన్ ఏ డాక్యుమెం నా ఏంటి టైప్ అని లేదు. ఎల్లార్కు నా వాట్సాప్ తార సార్ यार క్లబ్ ఓన్ లో వాట్సాప్ లో వంకింగం. டாமினேஷன் அங்க இருக்கிறதுனால ஒரு சில பேர் ஆனந்த் சினிமாஸ் எகேன்ஸ்ட் பிஜேபி கவர்மெண்ட் ரைஸ் பண்றாங்க சில பேர் அந்த குரூப்ல சொன்னாலும் பட் மெஜாரிட்டி ஆஃப் டெம்க்கு வந்து அவர் சொல்ற ஃபேக்ட்ஸ் அப்ளிகபிள் தான் அவரு கரெக்டா தான் சொல்றாரு அப்படின்றாங்க பட் ஆனா அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்கன்னு அந்த குரூப்ல யாருமே நோல் பண்ணல இப்போ உங்களுக்கு எப்படி மெஸ்ட்டு கப்பா ஒரு லார்ஜ் போட்டிருக்காங்க அமௌண்ட் எல்லார்ஜ் போட்டிருக்காங்க எப்போவும் மெமரிஸ் போட்டிருப்பாங்க ஒரு வந்து மதர் பாஸ் எல்லாமே இந்த இயர்ஸ் அந்த இயர்ஸ் பீரியட்ல வந்து

பாரு <tis> <t> <t>

அஹ் அதாவது ஆமா fifth குள்ள இல்ல nineteen குள்ள வர மாதிரி இருக்கும் பட் ஆனா நேத்து வரைக்கும் எதுவுமே credit ஏ ஆகல இங்க யாருக்குமே credit ஆகல not அங்க இருக்கவங்க நிறைய பேர்கிட்ட கேட்டதுக்கு அவங்களுக்கு எல்லாம் ஜனவரி month இருந்தே வரலைன்னு சொன்னாங்க சில பேர் நவம்பர் month ல இருந்து வரலைன்னு சொன்னாங்க அப்ப அங்க matured ஆன கூட closure பண்ண முடியல இப்போ நீங்க ஜனவரி month suppose என் father ஜனவரிதான் renew பண்ணாரு என் mother பிப்ரவரில தான் renew பண்ணாங்க சேமரியிலே க்ளோ வெச்சுர் ஆகி நீங்க குளோஸ் பண்றேன்னு கொடுத்துருந்தா கூட உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துக்கு தான் போஸ்ட் டேட்டன் செக் தராங்க இப்போ என் மதன் ப்ரீ குளோஷனுக்கு கேட்டா கூட நீங்க போஸ்ட் டேட்டா செக் தான் ஆகஸ்ட் மாசத்துக்கு தர முடியும்னு சொல்றாங்க சரியான போஸ்ட் டேட்டா செக் வச்சு நான் என்ன சார் பர்ஸ்ட்டு வருது க்ளோஸ் ஆனவங்களுக்கு குடுத்துட்டு கூட அவங்களுக்கு செக் வாங்கி வச்சிடுறாங்களாம் பவுன்ஸ் ஆயி இந்த செக்கு பவுன்ஸ் ஆன செக்கை அவங்க திருப்பி வாங்கி வச்சிட்டு ஆஹ் நீங்க போலீஸ்க்கு எல்லாம் போய் கம்ப்ளைண்ட்லாம் கூடாது

பண்டு அப்படின்னு நிறைய பேர் சொன்ன அதனாலதான் அதுல இருந்து இதுக்கு மாறினது இதுலயுமே பண்ணிருக்காங்க எல்லாமே பண்ணிருக்காங்க அவர் இத்தனைக்கும் பிஜேபி கேண்டிடேட் தான் சிவகங்கை என்ன பண்ண முடியும் ஒண்ணுமே பண்ண முடியல தமிழ்ச்சை சவுந்தரராஜர் கிட்ட இந்த எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அண்ணாமலை கிட்ட கொடுத்திருக்காங்க எல்லாமே பண்ணிருக்காங்க ஆனா ஒண்ணுமே பண்ண முடியல நான் பேசின அந்த சீனியர் சிட்டிசன் என்கிட்ட சொல்லிருக்காரு தமிழசை சவுந்தரார்ஜன் கிட்ட கொடுத்துருக்கோம் அண்ணாமலை கிட்ட குடுத்து அவரே அண்ணாமலைக்கு பர்சனலா அவரோட இதுக்கு கம்ப்ளைண்ட் அனுப்பிருக்காராம் கம்ப்ளைண்ட் ரிசீப் த சக்ஸஸ் ஃபுல் லீவில் ரிப்ளீட் ஆக்டியூட்டி எல்லாம் வந்து இருக்காம அண்ணாமலைன்னா எதுவும் சீசிய பண்ண முடியல அப்படின்னு திடீர்னு என்ன என்னோட தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸ்க்கு தெரிஞ்சவங்க என்ன ஜேசி ஆபீஸ்ல இருக்காங்க அந்த காலையில எனக்கு எர்லி மார்னிங் கால் பண்ணி ஸோ இந்த ரெக்கார்டிங் ஃபுல்லாக இருக்குது எங்கள்கிட்ட இந்த ரெக்கார்டிங்கை உங்கள்கிட்ட கொடுக்குறோம் பல இம்பார்ட்டண்ட்டான பேர்கள்லாம் வந்திருக்கு அதனால் எங்களுக்கு விஷயமே தெரியலன்னு சொல்கிறதுங்கிறது தவறு மீதியை வந்து எங்கள் வழக்கறிஞர் அறிஞர் சூரிய பிரகாசம் மன்னர் சொல்லுவாருங்க சார் இந்த மயிலாப்பூர் ஃபண்ட் ஆஃபீஸ்ன்றது வந்து ஒன் ஆஃப் தி ஓல்டஸ்ட் நிதி இன் இந்தியா இதில் வந்து சுமார் ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடி வந்துட்டு தேவநாதன் யாதவன்ற சிவகங்கா கான்ஸ்டியூன்சியோட க பிஜேபி அலையன்ஸ் கேண்டிடேட்டு அவர் ஸ்விண்டில் பண்ணுறதா தான் வந்துட்டு பப்ளிக் டொமைனில் கம்ப்ளைண்ட் இருக்குது ஏற்கனவே இந்த கம்ப்ளைண்ட் வந்து மாலை மலரில் வந்து தினகரனில் வந்து சிபிஐ வந்துட்டு எலெக்ஷன் கமிஷன்லேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இது வரைக்கும் வந்துட்டு போலீஸ் வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கலை இதுக்கு வந்து யாரும் வந்து உங்களுக்கு என்ன இல்லை லோக்கல் ஸ்டாண்ட் இருக்குன்னு யாரும் கேட்க முடியாது ஏன்னா வந்து கிரா எந்த எந்த பொதுஜனத்துக்கும் எந்த சிட்டிசன் ஆஃப் இந்தியாவுக்கும் வந்துட்டு ஏதாவது ஈவன் அவன் வந்து ஏர்சே கம்ப்ளைண்ட்டை பார்த்தா கேட்டால் கூட வந்துட்டு அவர் வந்துட்டு கம்ப்ளைண்ட்டில் லான்ச் பண்ணலாம் அதனால் வந்து ஏற்கனவே பப்ளிக் டொமைனில் இருக்க கம்ப்ளைண்ட்டை வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து இது உடனடியாக கவனம் ஏன்னா இருபத்தஞ்சு கோடி ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே பென்ஷனர்ஸு சீனியர் சிட்டிசன்ஸ் தான் இதில் வந்து யாரும் யங்ஸ்டர்ஸ் கிடையாது இத்தனை வருஷமாக நூற்றி ஐம்பது வருஷமாக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு மயிலாப்புற ஃப்ராவிட் ஃபண்டுன்ற ஒரு கம்பெனியிலேருந்து ஒரு ஃபண்ட்லேருந்து இது மாதிரி வந்துட்டு பொதுமக்களோட ஹார்ட் அண்டு மணி வந்து இது மாதிரி ஸ்விண்டில் பண்ணுறதுனால தான் வந்து இதை காங்கிரஸ் வந்து இதை பொலிட்டிக்கலாக மற்ற ஃபைட் பண்ணாத இதை வந்துட்டு இப்போ பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்லேயும் இதை ஃபைட் பண்ணது ஏற்கனவே நாங்கள் சஃபிஷியன்ட் மெட்டீரியல்ஸ் வந்து இதை பற்றி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம் கமிஷனர் ஆஃபீஸில் வந்துட்டு இன்னைக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் அதுக்கப்புறம் வந்து சீரியஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சீரியஸ் ஃப்ராட் ஆஃபீஸ்னு ஒரு தனியாக இது ஒரு விங் இருக்குது அதுலேயும் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம் இது வந்து ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோல்லேயும் இருக்குது ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோலே இது பண்ணி ஏன்னா இவர் வந்துட்டு எவ்ரி சான்ஸ் ஆஃப் அப்ஸ்காண்டிங் வந்து இதில் வந்து ரொம்ப கிரேட்டாக இருக்குது எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இவர் வந்து வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டார்னா இவரை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் இவரை பிடிச்சா தான் ஏன்னா அவர் டிக்ளேர்டு இன்கமே முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே டிக்ளேர் பண்ணியிருக்காரு ஸோ இம்மீடியட்டாக வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு எக்கனாமிக் அஃபென்சஸ் வந்து இதில் தலையிட்டு அந்த முந்நூற்றி இருபத்தஞ்சாவது டிக்ளேர்டு இன்கம் எந்தெந்த அசெட்லாம் டிக்ளேர் பண்ணியிருக்காரோ அதெல்லாத்தையும் வந்துட்டு ஃப்ரீஸ் பண்ணணும் சீஸ் பண்ணணும் அதை வந்துட்டு வேறு யாரும் வேறு யாருக்கும் அவர் மாற்றாத முடியாதவங்களுக்கு தமிழ்நாடு அரசு வந்து காவல்துறை இதில் வந்து உடனடியாக இதை இதை வந்து கவனம் செலுத்தி அந்த பணத்தைலாம் தான் இந்த ம இந்த ஓட்டர்ஸ் வந்து நைன்டி பர்சன்ட் ஆஃப் ஓட்டர்ஸ் வந்து அந்த ஃபண்ட் ஓட்டர்ஸ் வந்து சென்னையில் தமிழ்நாட்டில் இருக்கவங்க தான் அவங்களோட இன்ட்ரெஸ்டிங்கும் வந்துட்டு தமிழக அரசு இதை வந்து பார்க்கணும் இதை வந்து அரசியல் ரீதியாக மாற்றம் பார்க்காத ஒரு ஏ ஏமாற்றப்பட்ட ஒரு முதலீட்டுதாரர்களின் நலனை காக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து இதில் வந்து உடனடியாக செயல்படணும் நாங்கள் கேட்டுக்கிறோம் சார் இதில் கிளியராக நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குங்கிறது தெளிவாக இருக்கும் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போது உங்களுக்கெல்லாம் எக்கனாமிக்ஸ் தெரியுமா உங்களுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் தெரியுமான்னு ஒருத்தர் கேட்டார் ஐஏஎம்ல படுத்தவர் ஐஏஎம்ல படுத்தவர் ஃபைனான்ஸ் தெரிஞ்சவர் ஒரு நாலு மாதமாக செக் பவுன்ஸ் ஆகிற நிதி கம்பெனியோட எம்டிக்கு எப்படி வந்து பிஃபார்மில் கையெட்டு போட்டார் செக் பவுன்ஸ் பண்ணுறது அஃபென்ஸுன்னு கை நாத் வைக்கிறவனுக்கு கூட தெரியும் செக்ஷன் ஒன் தேர்ட்டி எயிட் ஆஃப் நெகோஷியபிள் நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்டில் கைநாத் வைக்கிறவனுக்கு கூட தெரியும் ஐஏஎம் ஐஏஎம் படித்தவருக்கு ஐபிஎஸ் படித்தவருக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் சூப்பர்டென்டென்ட்டுக்கு ஐ நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் ஒன் தேர்ட்டி எயிட் தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நம்புவீங்கன்னா நம்புங்க உங்களுக்கு ஏதாவது கேள்விங்கன்னா எங்கள் சீனியர் பதில் சொல்வார் இப்போ இஷ்யூ என்னென்னா அண்ணாமலை அவர்கள் வந்து இது நாலேஜ் இல்லைன்னு சொல்ல முடியாது தமிழ் சை சொல்கிற நாலேஜ் இல்லைன்னு சொல்ல முடியாது ஏன்னா அந்த ஒரு மேடம் பேசுனாங்க அவளை கேட்டீங்க அவங்க வந்து பர்சனலாக வந்துட்டு அவங்க அவங்களும் மீதி டா பேசினா பர்சனலாக வந்துட்டு இது அண்ணாமலையோட நாலேஜ் கொண்டு போயிருக்காங்க இது மாதிரி அவங்க தேவநாதன் இது மாதிரி ஏமாத்தினா இருந்தாங்க வரைக்கும் வந்துட்டு ஒரு சின்ன விஷ்வர் அண்ணாமலை சைட்லேயும் கிடையாது தேவநாதன் யாதவ் சைட்லேயும் கிடையாது இது எதோ வந்துட்டு அவர்கள் வந்துட்டு ப பதவி வந்து லஞ்சம் வாங்கினான்ற மாதிரி அந்த மாதிரி கம்பெனியோ கிடையாது இது வந்து பொதுமக்கள் டெபாசிட்டர்ஸை ஏமாத்தின கேஸ் அதனால தான் வந்து நாங்கள் இதை சீரியஸாக எடுத்துக்கிறோம் அதனால் வந்து தமிழ்நாடு அரசு வந்து அண்ணாமலை அவர்கள் அவரை ப்ரொட்டெக்ட் பண்ணக்கூடாது இமீடியட்டாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து இமீடியட்டாக இப்போ இந்த நேரத்தில் இவ்வளோ ஒரு சீரியஸ் அலிகேஷன் எலெக்ஷன் டைமில் வந்து அவங்களோட பிஜேபி சப்போர்ட்டட் கேண்டிடேட் பேரில் வரும்போது அவங்களே சீரியஸ் ஃப்ராட் வீங்க கார்ப்ரேட் மினிஸ்ட்ரியோட ஆஃபீஸை வச்சு அந்த ஃபண்ட்ஸ் அந்த மயிலாப்பூர் ஃபண்டை வந்து ஆடிட் பண்ணியிருக்கணும் அவங்க வந்து ஒரு ஒயிட் பேப்பர் இதை இவ்வளோ நேரம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கணும் இது வரைக்கும் அவங்க ரிலீஸ் பண்ணல அதிலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால் அண்ணாமலையும் தமிழ் சை சவுந்தரராஜனும் வந்து இவரை தேவநாதன் யாதவை காப்பாற்ற முயற்சி செல்கிற ஒரு ரீசனபிள் டவுட் வந்து எல்லா டெப்பாசிட்டர்ஸ் மனசுலேயும் வருது அதை வந்து அண்ணாமலையும் தமிழ் சை சவுந்தரராஜனும் கிளாரிஃபை பண்ணணும் இன்னைக்கு எங்கள் டீம் போய் இப்போது எக்கனாமிக் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க உங்கள் டீம் கிட்ட சொல்லுங்கள் ரஃப்லி ஒரு ஒரு மணிக்கு மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க நவாஸ் சாரும் சூரிய பிரகாஷ் சாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க ஒன்றும் ஆக்ஷன் இல்லைன்னா நாளைக்கு ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட போகிறாங்க பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் இது மாதிரி டைரக்டிங் தி எக்கனாமிக் அஃபென்சஸ் விங் டு இன்வெஸ்டிகேட் தி மேட்டர் இன்வெஸ்டிகேஷன் நடந்தால் தான் உண்மை உண்மையாக வெளியில் வரும் இப்போது பேராக அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு டபுள் டிஜிட் நம்பர் எப்படி போட் ஷேரு இதெல்லாம் எப்படி நடந்திருக்குங்கிறது தெளிவாக தெளிவாக தெரிஞ்சிருச்சு ஒரு ஸ்டேஷனில் நாலு கோடி ரூபா பிடிச்சிருக்காங்க ஒரு ஃபண்ட் ஆஃபீஸில் ஐநூறு கோடி காணதுராங்க அமௌண்ட் எக்ஸாக்டாக எப்போ தெரியும்னா அந்த கம்பெனியை இன்வெஸ்டிகேட் பண்ணால் தான் கரெக்டாக தெரியும் இங்கே உட்காந்து என்னால் கணக்கு சொல்ல முடியாது பல செக்குகள் பவுன்ஸ் ஆகியிருக்கு போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் தான் உண்மை உண்மையாக வரும் அந்த ஃபண்டு எங்கே போயிருக்குன்னு தெரியும் நிர்மலா சீதாமலாம் நம்மையார் எப்போதும் நியாயத்தை பேசுவாங்க இன்றைக்கி இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் தான் கேட்கணும்